இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்களா, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து ஆங்கிலேயரிடம் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் அப்போ இந்தியாவில் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 2 லட்சம் பேர் தான் இருந்தாங்க. இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்தியாவுக்குள்ளே வந்து ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களின் எண்ணிக்கை 2 லட்சம் பேர் தான். ஆனால் அவங்கக்கிட்ட வேலை பார்த்த இந்தியர்கள் இருக்காங்கல்ல, அப்போது ஆங்கிலேயரிடம் வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட தான் இந்தியா இருந்தது அப்படின்னா அப்போ அவங்க சம்பளம் கொடுத்தவங்க இந்தியர்கள் வேலை பார்த்தாங்க நிறைய பேர். அவங்க எல்லா வேலையும் பார்த்தாங்க. அது போலீஸ்காரங்களாக இருந்தாங்க, இராணுவமாக இருந்தாங்க, தாசில்தாராக இருந்தாங்க, தலையாரியாக இருந்தாங்க. இப்படி அப்போ ஆங்கிலேயர்களிடம் சம்பளம் வாங்கி கொண்டு வேலை பார்த்த இந்தியர்களோட எண்ணிக்கை எத்தனை பேர் தெரியுமா? 10 லட்சம் பேர். ஒரு மாநிலத்துக்கு 50,000ன்னு வச்சா கூட 24 மாநிலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10 லட்சம் பேர் வந்துச்சா? 10 லட்சம் பேர் 2 லட்சம் ஆங்கிலேயரிடம் வேலை பார்த்தார்கள், சம்பளம் வாங்கி கொண்டு வேலை பார்த்தார்கள். இந்தியர்களை கட்டுப்படுத்துகிற, இந்தியர்களை அடிமைப்படுத்தி ஆங்கிலேயர் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அதை நிர்வகிக்கணும்ல. அடிமைப்படுத்துறதுங்கிறது என்னது? அதுவும் ஒரு நிர்வாகம் தானே, அடிமை நிர்வாகம் தானே. இது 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 கட்டுப்படுத்தணும். அந்த ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீதிமன்றம் நடைபெறும். அதுக்கீழே ஆங்கிலேயரிடம் சம்பளம் வாங்குகிற நீதிபதிகள், ஆங்கிலேயரிடம் சம்பளம் வாங்குகிற காவல்துறையினர். அப்போது இவர்களை எதிர்த்து தான் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்கிறது வந்து ஆங்கிலேயர்களிடம் வேலை பார்த்த இந்தியர்களுக்கு எதிராகவும் தான் போராடுறாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியர்களை வைத்து தான் இந்தியர்களை அடிமைப்படுத்துகிறாங்க. இந்தியர்களை வைத்து தான் இந்தியர்கள் வந்து ஒரு கூலிப்படையினர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவங்க வந்து நீதிபதியாகவும் இருக்கலாம் அந்த காலத்தில், ஆசிரியர்களாக இருக்கலாம். அந்த காலத்தில் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் வெள்ளைக்காரங்ககிட்ட சம்பளம் வாங்கிட்டு தான் அவங்க ஆசிரியர் இருக்காங்க. அதனால் வெள்ளைக்காரங்க ஆங்கிலேயர்களின் நிர்வாகத்தில் வேலை பார்த்த அத்தனை இந்தியர்களும் அது அடிமைத்தனத்துக்கு, ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்திற்கு உதவியவர்களாக தான் நமக்கு ஒத்துழைப்பவர்கள். அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அதுதானே உண்மை. ஒரு விடுதலை ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தை எதிர்த்து நான் போராடுகிறேன் என்றால் அவர்களிடமிருந்து நான் சம்பளம் வாங்க மாட்டேன், அவர்களுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்டு நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போராடணும். அதுதான். அப்போ ஆங்கிலேயர்களிடம் வேலை பார்த்த இந்தியர்கள் எத்தனை பேர்? 10 லட்சம் பேர். ஆங்கிலேயர்கள் யாரை வச்சு அடிமைப்படுத்துகிறாங்க? நேரடியாக இந்தியர்களை அடிமைப்படுத்தவில்லை. இந்தியர்களின் உதவி, இந்தியர்களை வைத்துக்கொண்டு தான் இந்தியர்களை அடிமைப்படுத்தினார்கள். ஏன்னா 2 லட்சம் ஆங்கிலேயர்களால் 2 லட்சம் ஆங்கிலேயர்கள் தான் இந்த இந்தியாவில் இருந்தாங்க. அப்போ அந்த ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த அந்த காலகட்டங்களில் அப்போ 2 லட்சம் இந்திய ஆங்கிலேயர்களை வச்சு அப்போ வந்து இந்திய மக்கள் தொகை 30 கோடி. 30 கோடி மக்களை அடிமைப்படுத்தணுன்னா அது முடியாது 2 லட்சம் ஆங்கிலேயர்களால். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து 10 லட்சம் இந்தியர்களை வேலைக்கு வைக்கிறாங்க. அந்த ஒரு நிர்வாகம், அடிமை நிர்வாகம். அதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியர்களை வைத்துக்கொண்டு தான் இந்தியர்களை அடிமைப்படுத்தினார்கள்.
அப்புறம் 300 வருஷம் ஏன் ஆச்சு அப்படின்னா இதுதான் காரணம். 300 வருஷம் இந்தியர்களை வைத்து தான் இந்தியர்களை அடிமைப்படுத்தினாங்களா, அதுக்கு தான் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுறதுக்கு 300 வருஷமாக போராட வேண்டியிருந்தது. இன்னொன்று, அடிமைத்தனம் என்பது இந்தியர்களுக்கு ஒன்றும் புதியது கிடையாது. ஆங்கிலேயர்கள் வந்து தான் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது கிடையாது அடிமைத்தனம் என்பது. இங்கே ஏகப்பட்ட மிக கொடூரமான அடிமைத்தனம் என்பது இங்கே நடந்தது. அதனால் ஆங்கிலேயர்களின் வருகையால் அந்த அடிமைத்தை ஏற்கனவே இங்கே நடைபெற்று கொண்டிருந்த அடிமைத்தனத்தோடு ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனம் என்பது மேன்மையானதாக இருந்திருக்கும். ஒரு கண்டிப்பாக நல்ல ஒரு அது ஒரு மாற்றத்தை கூட கொடுத்துருக்கும். இங்கே ஏற்கனவே இருந்து வந்து கொண்டிருந்த அடிமைத்தனத்திற்கு அது ஒரு சில நடைமுறைகளில் முற்றுப்புள்ளி வைத்தது. அதனால் இங்கே ஏற்கனவே வந்து 300 வருஷமாக ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சாதி ரீதியாக வந்து இந்த மக்கள் வந்து மிக மோசமாக அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆண் சர்வாதிகாரம், பெண்களின் அடிமைத்தனம் என்பது மோசமாக இருந்துச்சு. பெண்கள் மிகவும் ரொம்ப பரிதாபத்துக்குரியவர்களாக இருந்தாங்க. ஆங்கிலேயர்களின் வருகை என்பது, ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனம் என்பது இந்தியர்கள் அதற்கு முன்பு அனுபவித்து கொண்டிருந்த அடிமைத்தனத்திலிருந்து பல மடங்கு பெரிதாக இருந்தது. அதனால தான் ஆங்கிலேயர்கள் இங்கே 300 வருஷம் இருக்க முடிஞ்சுது. சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தவில்லை. ஆங்கிலேயர்கள் வரும்போது மிக மோசமான முறையில் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்திய மக்களுக்கு ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனம் தேவையில்ல, அதை விட இது பரவாயில்லப்பா, நல்லா இருக்குது அப்படி ஆங்கிலேயர்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நினச்சாங்க. ஆங்கிலேயர்களை நம்பினார்கள். தங்களுடைய ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பு இந்தியர்கள் எப்படி ஒரு மோசமான அடிமைத்தனத்தில் இருந்தார்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனம் நம்மளை பாதுகாக்கும்னு நினச்சாங்க. அப்போ அந்த வகையில் வந்து அப்போ அதுக்கு எதிராக போராடுறாங்க. இதுக்கு எதிராக போராடும்போது போராடி அதுக்கப்புறம் என்னன்னா, அப்போ நம்மளால் வாழ முடியும், நம்மளால் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வாழ முடியும் ஆங்கிலேயர்களின் உதவி இல்லாமல் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆங்கிலேயர்களை நம்ம வெளியேற்றினோம். அதனால் வந்து ஆங்கிலேயர்கள் யாரை வச்சு அடிமைப்படுத்தினாங்கன்னா நம்மளை வச்சு தான் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. 10 லட்சம் இந்தியர்களை வச்சு தான் 2 லட்சம் எண்ணிக்கையில் இருந்த அந்த ஆங்கிலேயர்கள் வந்து 10 லட்சம் இந்தியர்களை வைத்து தான் இந்தியர்களை அடிமைப்படுத்தினார்கள். அப்போ இந்தியாவுக்கான சுதந்திர போராட்டங்கிறது என்பது வெறுமனே ஆங்கிலேயர்களை மட்டுமல்ல, இந்தியர்கள் ஆங்கிலேயரிடம் கூலிப்படையாக வேலை பார்த்த இந்தியர்களை எதிர்த்து தான் நாம் அந்த சுதந்திர போராட்டத்தை நடத்தி சுதந்திரத்தை வாங்கியதாக நாம் வரலாற்றில் கூறிக்கொண்டிருக்கிறோம். சுதந்திரங்கிறது என்னென்னா அது ஆங்கிலேயர்களிடமிருந்து பெற்ற விடுதலை தான். ஆங்கிலேயர்களிடமிருந்து தான் நாம் விடுதலை பெற்றிருக்கோமே தவிர இன்னும் ஏராளமான அடிமைத்தனங்கள் இருக்குது, அதிலிருந்து நாம் இன்னும் விடுதலை பெறவில்லை. இப்போ ஒரு மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட வேண்டும், நோய்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும், இப்படி பல வறுமையிலிருந்து விடுபட வேண்டும், இப்படி பல விடுதலை போராட்டங்கள் இருக்கிறது. இன்னும் நாம் அதில் வெற்றி பெற்றிருக்கிறோமா என்றால் முழுமையாக வெற்றி பெறவில்லை.